தீரன் சின்னமலை அவர்கள் ஆங்கிலேயருக்கு எதிராக போராடியவர். கொரில்லா போர் முறையை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் என்ற பெருமை அவருக்கு உண்டு. அவருக்கு மணிமண்டபம் அமைக்க வேண்டும், திருவுருவச்சிலை அமைக்க வேண்டும், அரசு விழா எடுக்க வேண்டும் என்று சட்டமன்றத்தில் முதல் முதலில் குரல் கொடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சி அந்த gk mani. அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், மருத்துரையா அவர்களை நிறுவனராக கொண்டு அப்பொழுது சமூக நீதி பேரவை என்ற ஒரு அமைப்பை வைத்திருந்தோம். அந்த சமூக நீதி பேரவையில் எல்லா சமுதாய சங்கங்கள், அந்த ஜாதி சங்கங்களோட தலைவர்களாக இருப்பாங்க. மருத்துரையா அவர்கள் நிறுவனர், நான் அதற்கு ஒருங்கிணைப்பாளர். அதில் எல்லா தலைவர்களும் இருப்பாங்க, எல்லா சமுதாய தலைவர்களும். பெருமைக்குரிய கொங்கு வேளாள கவுண்டர் சமுதாயத்தின் சார்பில் அப்போ ஆடிட்டர் பாலசுப்ரமணியம்னு இருந்தார். இப்போ ஈரோடு மாவட்டத்தில் சமூக நீதி பேரவையினுடைய கூட்டம். அந்த கூட்டத்தில் ஒவ்வொரு சமுதாயத்தினுடைய பெருமைகள் சிறப்புகள்லாம் பேசுகிற நேரத்தில் உடனே நான் தான் எங்கள் மருத்துவரையா கிட்ட சொன்னேன். மருத்துவரையா சொன்னார், இன்னைக்கு கொங்கு மண்டலத்தில் பெருமை சேர்த்த ஒரு பச்சை தமிழர் தீரன் சின்னமலை, அவருடைய நினைவிடத்திற்கு செல்லுவோம்னு சொல்லி அந்த எல்லா தலைவர்களும் ஒன்றா போய் பார்த்தா ஓடா நிலையில், அவர் அடக்கம் செய்த இடம் ஓடா நிலை, அந்த இளையத்தில் புதற்காடாக இருந்துச்சு. அந்த இடத்த கண்டுபிடிக்கவே முடியல. முதன் முதல்ல எல்லாம் சுற்றி பார்த்து 6 நாள் தேடி பார்த்து கண்டுபிடிச்சி அங்கே நினைவு மண்டபம் அமைப்பதற்கு 1 லட்சம் ரூபாய் நிதியாக கொடுக்கிறேன் என்று முதன் முதலில் நிதி கொடுத்தவர் எங்கள் மருத்துவரையா.
இந்த வருஷம்
1 லட்சம் ரூபாய் நிதி கொடுத்தார் மருத்துவரையா, ஆடிட்டர் பாலசுப்ரமணியத்துக்கிட்ட. அப்புறம் அவர் ஆடிட்டர் பாலசுப்ரமணியம் நான் கட்டுறேன்னு சொல்லி முன் வந்தார். அதற்கு பிறகுதான் அது சட்டமன்றத்திலே நானும் பேசி அது அரசின் சார்பில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அங்கு மணிமண்டபம் கட்டப்பட்டது. அவருடைய தூக்கிலிடப்பட்ட இடம் சேலம் மாவட்ட சங்ககிரி. அதனுடைய புகழுக்கும் பெருமைக்கும் இன்னைக்கு அரசு விழா எடுப்பதற்கும் பெருமையாக இருக்குது. இன்னைக்கு சட்டமன்றத்தில் பேசப்பட்டது, அவருடைய பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது. அதோட ஆடி மாதம் 18ஆம் நாள் அவர் தூக்கிலிட்ட நாள், நினைவு நாள். அப்போ ஒவ்வொரு வருஷமும் தவறாமல் நாங்கள் போவோம். அதனால் இந்த தீரன் சின்னமலை அவர்களுக்கு இவ்வளவு சிறப்பு சேர்க்கப்படுகிறதுன்னு சொன்னால் அதற்கு எங்கள் மருத்துவரையா அவர்கள்தான் முதல் காரணம் என்பதையும் இதில் சட்டமன்றத்தில் தொடர்ந்து அதை தொடங்கி வைத்தவன், பேசியவன், நிறைவேற்ற காரணமாக இருந்தவன் gk mani, பாட்டாளி மக்கள் கட்சி. இதை ஒரு வரலாற்று உண்மையை உங்களிடத்தில் சொல்ல வேண்டும், எல்லாருக்கும் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களை சந்தித்து இந்த செய்தி சொல்லியிருக்கிறேன். நன்றி.